எங்கள் மீதுள்ள கரிசனத்திற்கு, அக்கறைக்கு அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கும் அதிமுக தரப்பினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
நாளைய தினம் திமுக தலைவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு
இன்னும் அதிகாரப்பூர்வமான அழைப்பு எங்களுக்கு வரவில்லை. அழைப்பு வந்தால் உடனடியாக நாங்கள் சந்திப்போம்.
முதல் முதல்வரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? போன
ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். வாய்ப்பு இருந்தால் முதல்வரை சந்தித்து பேச ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். சூழலுக்கு ஏற்ப எங்களுடைய சந்திப்பு நிகழும்.
தொடர்ந்து நீங்க பகுதிகள் கேட்டுட்டு இருக்கக்கூடிய நிலையில ஒரு பாசிட்டிவான அந்த இது வராத ஒரு சூழ்நிலை இருக்கு. நீங்க லெவலுக்கு போல போது திமுகவுடைய இந்த போக்கு எப்படி நீங்க பார்க்குறீங்க?
எங்களுடைய விருப்பத்தை நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறோம். அது முதற்கட்டமாக நடந்த பேச்சுவார்த்தையில் நிகழ்ந்தது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் இன்னும் நாங்கள் ஈடுபடவே இல்லை. ஆகவே முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் நாங்கள் என்ன முன்வைத்தோமோ அது அப்படியே ஸ்டேட்டஸ் கோவாக இருக்கிறது. நாங்கள் என்ன கோரிக்கை வைத்தோமோ அந்த கோரிக்கை அப்படியே இருக்கிறது. இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையில்தான் சூழலுக்கு ஏற்ப எங்களுடைய முடிவுகளை எடுக்க நேரும். ஆகவே பேச்சுவார்த்தை குழுவிடமிருந்து அழைப்பு வந்தால் நாங்கள் மறுபடியும் அந்த பேச்சுவார்த்தை குழுவை சந்திப்போம். தேவைப்பட்டால் முதல்வரையும் சந்திப்போம்.
நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் தெளிவா நீங்க சொல்லிட்டீங்க, இந்தியா கூட்டணியில பயணிப்போம்ன்ற ஒரு இதை நீங்க சொல்லிட்டீங்க. அப்படி பார்க்கும்போது அது திமுக ஒரு வேளை வந்து ஒரு பலகீனமா உங்களை பாக்குறாங்களா? இவர் இந்தியா கூட்டணியில தான் இருப்பாருன்ற ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஸோ அப்போ அந்த இடங்களை வந்து நம்ம ஏற்கனவே அவர்கள் முடிவு செய்த அடிப்படையிலேயே ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு இதா இருக்காங்க நினைக்கிறேன்.
எங்கள் பலம் குறித்து நாங்கள் தான் மதிப்பீடு செய்ய முடியும். ஆகவே எங்கள் பலம் எங்களுக்கு தெரியும் என்கிற நம்பிக்கையில்தான் எங்கள் கோரிக்கைகளையும் நாங்கள் முன்வைக்கிறோம்.
தேர்தல் ஆணையத்தில் சின்னம் தொடர்பாக மனு கொடுத்துருந்தீங்க, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு? அதே போல தென்னிந்தியாவிலும் அதே பானை சின்னம் தான்.
ஆமாம், எல்லா மாநிலங்களிலும் தமிழ்நாடு உட்பட பானை சின்னம் வேண்டும் என்று ஏற்கனவே தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் கடிதம் தந்திருக்கிறோம். இன்னும் தேர்தல் ஆணையத்திடமிருந்து எங்களுக்கு எந்த தகவலும் வரவில்லை. பானை சின்னம் ஏற்கனவே நாங்கள் பயன்படுத்திய ஒரு சின்னம்தான். அது சுயேட்சை சின்னமாக இருந்தாலும் சட்டப்பேரவை தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் ஆறு தொகுதிகளிலும் பயன்படுத்தியது, நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆகவே மீண்டும் எங்களுக்கு பானை சின்னமே ஒதுக்கப்படும் என்கிற நம்பிக்கை உள்ளது.
சார், நேற்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஒரு கருத்து தெரிவித்தார், உங்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். மீண்டும் ஒரு முறை அதை வந்து அவர் திறந்து விட்டிருக்காரு. வந்தா நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்க ஏற்கிறீங்களா?
எங்கள் மீதுள்ள கரிசனத்திற்கு, அக்கறைக்கு அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கும் அதிமுக தரப்பினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களை பொறுத்தவரையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்துவதுதான் முதன்மையானது. தனிப்பட்ட முறையிலே எங்களின் விருப்பு வெறுப்பு என்கிற அடிப்படையில் ஒரு முடிவை எடுக்க நாங்கள் ஒருபோதும் முயற்சிக்க மாட்டோம். நாட்டு நலன் கருதி, மக்கள் நலன் கருதி இந்த தேர்தலை ஒரு கருத்தியல் போராகவே நாங்கள் அணுகுகிற காரணத்தினால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் தொடர்ந்து ஐந்தாண்டுகளுக்கு மேலாக பயணித்து வருகிற நிலையில் அந்த நிலைப்பாட்டிலிருந்து ஒருபோதும் மாறுவதற்கு வாய்ப்பில்லை. போட்டியிடக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கை விரும்பியதை போல் இருக்கலாம் அல்லது விருப்பத்திற்கு மாறாகவும் இருக்கலாம். எங்கள் விருப்பத்தை விடவும் பாஜகவிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பது மேலானதாக இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம், கருதுகிறோம். அந்த அடிப்படையில் எங்கள் முடிவுகள் இருக்கும்.
காடு வெட்டின்ற படத்தினுடைய ஒரு ட்ரெய்லர் ஒன்று வெளியே இருக்கு, அதை நீங்க பார்த்துருக்கீங்களா? அதுல பாத்தீங்கன்னா மீண்டும் அந்த நாடக காதலுங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து அதுல வந்து தெளிவா இது பண்ணி குறிப்பிட்ட சமூகத்தினர் தான் அதில் பண்றாங்கன்ற மாதிரி அந்த ட்ரெய்லர்ல வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ அது.
அதுபோன்ற செயற்பாடுகளை நாங்கள் பொருட்படுத்துவதில்லை. அதற்கு நான் பதில் சொல்லவும் விரும்பவில்லை.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.